அன்பார்ந்த நம்முடைய தொல்லியல் கழகத்தினுடைய சார்பில் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு கருத்தரங்காகவும் ஆவணம் இதழினுடைய முப்பத்தி ஐந்தாவது வெளியீடாகவும் மிக சிறப்பாக ஊடல் மாநகர்களே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய தொல்லியல் கழகத்தினுடைய தலைவர் திருமதி மங்கையர்க்கரசி அவர்களே இந்த விழாவில் பங்கேற்று முன்னிலை வகித்து இந்த விழாவிற்கு மாபெரும் சிறப்பினை அளித்து இங்கே வருகை தந்து இந்த விழாவிற்கு நிறைவுரை வழங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த தொல்லியல் அறிஞர் அவருடைய சமகாலத்தில் நாமும் வாழ்கிறோம் என்கின்ற பெருமையை தொல்லியல் மீது ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய மனதிலும் விதைக்கக்கூடிய பேராளுமை மிக்க சான்றோர் பெருமகன் நம் அனைவருடைய பெருமதிப்பிற்குரிய உரிய பேராசிரியர் ஐயா சுப்பாராயல் அவர்களே இந்த இனிய விழாவில் நம் அனைவராலும் இங்கே பாராட்டினை பெற்றிருக்கக்கூடியவர் தொல்லியலில் குறிப்பாக கல்வெட்டியலில் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக தன்னுடைய சீரிய பங்களிப்பினை இந்த துறைக்கு தந்து துறைக்கு மாபெரும் கொடையாக அமைந்திருக்கக்கூடிய தொல்லியல் அறிஞர் மரியாதைக்குரிய நம்முடைய ராஜகோபால் சார் அவர்களே அவரோடு இணைந்து மேடையை அலங்கரித்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய அம்மையார் அவருடைய அன்பு துணைவியார் திருமதி பவானி அவர்களே அவருடைய மதிப்பிற்குரிய பாண்டிய நாட்டு வரலாற்றுப் பிறவினுடைய ஆய்வு மையத்தினுடைய செயலாளர் சாந்தலிங்கம் சார் அவர்களே அனைவரையும் அன்போடு வரவேற்றிருக்கக்கூடிய தொல்லியல் கழகத்தின் செயலாளர் செல்வகுமார் அவர்களே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொல்லியல் கழகத்தின் நிர்வாகிகளே தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே தொல்லியல் ஆர்வலர்களே தொல்லியல் துறையிலே பணியாற்றி பங்களிப்பினை செலுத்திப்பது தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அலுவலர் பெருமக்களே பத்திரிகை துறை நண்பர்களே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய சார்பிலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாண்டிய நாட்டு வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பிலும் என்னுடைய இருகரம் குப்பிய காலை வணக்கத்தை நன்றியோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் மிகச்சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீண்ட நேரம் உங்களோடு இருந்து உரையாடி உறவாடி மகிழ்ந்து இங்கே தெரிவிக்கப்படக்கூடிய பல்வேறு அரிய கருத்துக்களிலே நானும் உள்ளத்தை பறிகொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்று நான் கருதியிருந்த இருந்த வேளையில் தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகளால் நான் நீண்ட நேரம் இங்கே இருந்து உங்களோடு அளவலாவை மகிழக்கூடிய வாய்ப்பை இழந்தவனாக இருந்தாலும் நம்முடைய சாந்தலிங்கம் சார் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார்கள் அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த விழாவில் கொஞ்ச நேரம்தான் இருப்பார் நிறைய நேரம் அவர் இருக்க முடியாது என்று அவர் சொன்னார்கள் தொல்லியல் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையிலும் இல்லாமல் நிதியமைச்சராகவும் இருக்கக்கூடிய காரணத்தால் நிதியமைச்சர் ஏதாவது ஒன்றை குறைக்க வேண்டிய நிலையில் எப்போதும் இருப்பார் ஒரு காலத்திலே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் ஏதாவது துண்டு விழுந்தால் உடனடியாக கைவிக்கக்கூடிய துறை தொல்லியல் துறையாக ஒரு காலத்திலே இருந்த உண்மையே இங்கே உங்களிலே பலருக்கும் தெரியும் என்பதை நான் அறிவேன் ஆனால் அந்த காலங்கள் மாறி நிதியமைச்சரும் தொல்லியல் அமைச்சரும் ஒருங்கே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்ற காரணத்தால் நான் நேரத்தை வேண்டுமானாலும் குறைத்து கொள்ள தயாராக இருப்பேனே ஒழிய இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைத்து கொள்ள தயார் இல்லாத ஒரு நிதியமைச்சராக தொல்லியல் அமைச்சராக நான் இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் நம்முடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் ஐயா சுப்பாராயல் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு நான்காண்டு காலத்தில் இந்த துறையில் ஒரு மாபெரும் மறுமலர்ச்சி உருவாகியிருக்கிறது அந்த மறுமலர்ச்சி என்பது ஏதோ அரசாங்கம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அகழ்வாய்வுகளால் மட்டுமோ அல்லது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அருங்காட்சியகங்களால் மட்டுமோ அது உருவாகிவிட்டதாக நான் கருதிட மாட்டேன் இந்த உணர்வு தொல்லியல் மீதான ஆர்வம் இந்த துறையின் மீதான ஆர்வம் புதிய கண்டுபிடிப்புகளை வெளிக்கொணர வேண்டும் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சிகள் முன்னெடுப்புகள் மிக குறிப்பாக இளைய சமுதாயத்தில் இன்றைக்கு எழுந்திருக்கிறது அதுவும் நான் அறிந்த வகையில் ஏறத்தாழும் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்காக பின்னோக்கி கூட நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு கூட அந்த ஆர்வம் தழைத்தோங்கி எல்லா மட்டங்களிலும் வந்து அது சமூக வலைதளங்களில் துவங்கி பல்வேறு வரலாற்று குழுக்கள் உருவாகி அவர்கள் சுய ஆர்வத்தினுடைய அடிப்படையில் பல இடங்களுக்கும் சென்று செய்திகளை சேகரித்து ஒரு மாபெரும் ஒரு புரட்சியை மறுமலர்ச்சியை இந்த துறைக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை எனக்கு எதிரே உட்கார்ந்திருக்கக்கூடிய உங்களில் பலருக்கும் மிக பலருக்கும் இருக்கிறது என்பதை நான் இங்கே நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் குறிப்பிட விரும்புகிறேன் காரணம் அரசாங்கம் சில காரியங்களை செய்யலாம் அகழ்வாய்வுகளுக்கு ஒவ்வொரு வருடமும் ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து கொண்டு வந்தோம் இப்போது அதை ஏழு கோடி ரூபாயாக கொடுக்கலாம் என்று உயர்த்தி தந்திருக்கிறோம் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்றால் அதை பலரும் சொன்னார்கள் இங்கே இருக்கும்போது அதை பத்து கோடி ரூபாயாக கொடுத்து விட வேண்டும் என்று நாங்கள் சொல்லும் அகழ்வாய்வு மட்டும் இந்த துறையினுடைய முழு நேர பணி அல்ல அகழ்வாய்வுக்கு இணையான முக்கியத்துவம் கல்வெட்டியலுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அகழ்வாய்வுகளுக்கு இணையான முக்கியத்துவம் அருங்காட்சியகங்களுக்கு தரப்பட வேண்டும் நாணயவியல் துறைக்கு தரப்பட வேண்டும் அதே போல் பல்வேறு கல் கல்வெட்டுக்களை நாம் ஆவணப்படுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது இருக்கிறது எனவேதான் இந்த முறை கூட நாம் சட்டமன்றத்தில் நான் அறிவித்தோம் தமிழ்நாட்டிலே கல்வெட்டுக்களை கல்வெட்டியில் புதிய கண்டுபிடிப்புகளை நாம் இதில் அடைந்திருக்கக்கூடிய உயரங்களை அனைவருக்கும் தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு தேசிய கருத்தரங்கம் தமிழ்நாட்டிலே மிக விரைவிலே நாம் நடத்த இருக்கிறோம் முப்பது லட்சம் ரூபாய் செலவிலே கல்வெட்டியலுக்காக மாத்திரேன் அதே போல் நாணயவியலிலே பணியாற்றி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு விருதுகள் வழங்கக்கூடிய திட்டம் நான் நிறைய பார்க்கிறேன் பல இடங்களிலே பார்த்தேன் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் புதிய கண்டுபிடிப்புகளை எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போய் பார்க்குறாங்க பலரால அப்படி இன்எக்சஸபிள் பிளேஸஸ் கூட போய் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு போகிறாங்க பல இடங்களிலே பாறை ஓவியங்களை கண்டுபிடிக்கிறார்கள் லூஸ் கல்ச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆங்காங்கே சிதறி கிடக்கக்கூடிய சிற்பங்களை கண்டுபிடிக்கிறார்கள் அவற்றில் இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களை புதிதாக கொண்டு வருகிறார்கள் மடைகளில் அடைகிறார்கள் கண்மாய்களிலே போய் பார்க்கிறார்கள் இவற்றையெல்லாம் ஒருங்கு சேர்த்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு தகவல்கள் ஆவணத்தை நாம் வெளியிடுகிறோம் தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் இந்த முயற்சிகளை ஊக்குவிக்க வேண்டும் அவற்றையெல்லாம் தொகுத்து இப்போது நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணத்தை உருவாக்க வேண்டும் உலகத் தமிழ் சங்கத்தில் கல்வெட்டுக்கென்றே நாம் தனியாக ஒரு மியூசியம் கல்வெட்டுக்கென்றே திருமலை திருமலைநாயக்கர் மகாலிலே ஒரு திமேட்டிக் மியூசியம் ஒன்றை நாம் ஒரு காலகட்டத்தில் அமைத்தோம் ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக விரிவாக்கி பல்வேறு கல்வெட்டுக்கள் பல்வேறு எப்படி நம்முடைய கல்வெட்டுக்களில் இருக்கக்கூடிய எழுத்து முறை மாறி வந்திருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைய சூழ்நிலையில் விளக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஒரு சிறப்பான காட்சி கூட அருங்காட்சியகம் உலகத் தமிழ்ச்சங்கத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற அறிவிப்பையும் நாங்கள் இந்த முறை வெளியிட்டிருக்கோம் என்று சொன்னால் அகழ்வாய்வுகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் இதனுடைய இதர பிற துறைகளுக்கு நாங்கள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் காரணம் அந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது நம்முடைய பேராசிரியர் போன்றவர்கள் பல முறை அதை என்னிடத்திலையும் கூட அது வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே நிச்சயமாக நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களிடத்திலே தெரிவிப்பேன் கல்வெட்டியலாக இருந்தாலும் அகழ்வாய்வுகளாக இருந்தாலும் துறையினுடைய பெயரை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் ஆர்கியாலஜி என்பது ஆர்கியாலஜி அண்ட் மியூசியாலஜி என்று இன்றைக்கு மாறி இருக்கிறது எல்லாவிதமான மாற்றங்களையும் உள்வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய துறை இருக்கிறது அந்த துறையிலே மிக அற்புதமான பங்களிப்பை செலுத்தி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் உங்கள் ஒவ்வொருவரோடும் நான் பழகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது நீங்கள் விதைத்த விதை நீங்கள் காட்டிய வழியிலே